ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ காலையிலே பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு. என்னென்னு கொண்டு போகிறேன்னு காமிக்கிறேன் இருங்க. பாருங்க, முருங்காய். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை எல்லாமே சாம்பார் வைப்பாங்க. அதனால் முருங்காய்க்கு தேவையான சாம்பார் பொடியெல்லாம் வச்சுருக்குங்க. இதுங்க சாம்பார் பொடி, மிளகாத்தூள், மஞ்சள் தூள். நம்மக்கிட்ட எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்காக தான் வச்சுருப்போங்க. மஞ்சள் தூள் மஞ்சள் வாங்கித்தாங்க நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். மல்லித்தழை நேற்று விற்றங்க. விற்றது போக இன்றைக்கி கொண்டு போகிறேங்க. நம்ம பாருங்க, நாட்டு மல்லி இது வந்து அதிகமாக கிடைக்காதுங்க. ஏதோ ஒரு பக்கம்தான் கிடைக்கி. மார்க்கெட்டில் கிடைக்குங்க. இப்போ தென்னம்பரம் சந்தையில் கிடைக்குமாங்க நாட்டு மல்லி. ஹைப்ரிட் வந்து நான் வாங்குறது இல்லைங்க. அது எப்போவாவது தேவைப்பட்டுச்சுன்னா நாட்டு மல்லி இல்லைன்னா மட்டும் ஹைப்ரிட் வாங்குவேங்க. நாட்டு மல்லி பார்த்திங்கன்னா இதுதான் முதல்ல இருக்குது. ஹைப்ரிட்லாம் இல்லாதப்போ நாட்டு மல்லி தான் இருக்குங்க. நாட்டு மல்லி பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வியாபாரத்துக்கு கிளம்பிட்டுங்க. ஒய்ஃபு காப்பி வைக்கிறாங்க. காப்பி குடிச்சிட்டு நம்ம அப்படியே வியாபாரத்துக்கு கிளம்ப வேண்டியதுதான். அப்படியே வாங்க பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சிட்டுக்குருவி இருக்குது. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. சிட்டுக்குருவி, ஆமாம், சிட்டுக்குருவி இருக்குங்க.
என்னண்ணா போட்டோ எடுக்கணும் குருவிவா?
இது வந்து அழிந்து வரும் இனமும் சிட்டுக்குருவி.
சிட்டுக்குருவி.
ஆமாங்க. இப்போ முதல்ல சிட்டுக்குருவி இருக்குது, இப்போல்லாம் இல்லை பாருங்க.
ஆ, அதான் அதாங்க. இங்க இருக்குண்ணா நிறையா.
சிட்டுக்குருவி நிறைய.
கூடு கட்டுவாங்க.
கூடு கட்டுங்க.
ஆமாங்கண்ணா.
அப்போல்லாம் அதிகமாக இருந்துச்சுங்க. இப்போல்லாம் கம்மியாக தான் இருக்குது.
ஆமாங்கண்ணா.
முதல்ல விட நிறைய கூட்டம் கூட்டமாக இருக்குங்க.
அதான் அதாங்க. இப்பெல்லாம் குறைஞ்சு போச்சுண்ணா.
ஆமாம்
அது இந்த ஏரியாலாம் கொஞ்சம் டவர் இந்த மாதிரிலாம் இல்லைல்ல, அதனால கொஞ்சம் இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
அப்படிலாம் சொல்றாங்க. நம்மளுக்கு என்ன தெரியும்?
உங்களுக்கு என்ன வேணுங்க?
என்ன முருங்கக்காய் எவ்வளோண்ணா?
எடுத்துங்க. 5 ரூபா தாங்க. சோத்துக்காய்ங்க, நல்லாயிருக்கும்.
அதான் அதாங்க.
முட்டா கேட்குறேன், எனக்கு தர மாட்டேங்கிறேன். கேட்டு சாத்திக்கிட்டு போகிறாங்க. முருங்கா பாரு, இந்த அக்கா வளர்த்திக்கு காயை கொண்டு வந்து கொடுத்து இந்த அக்கா சிரிக்கிற, என் வளர்த்திக்கே இருக்குங்கிற அப்படிங்க. இங்கே பாருங்க, நம்ம தலைவர் நாட்டு கொத்தமல்லி தலைன்னா நாட்டு கோழி முட்டை வேணுமாமா. முட்டையை குடிச்சு உடம்பு ஏற்றுறா அப்படியா.
உடம்பு ஏத்தணும்.
பாருங்க, உடம்பு ஏற்ற முடியாதுங்க, நாம தான் ஏற்றுவோம் உடம்பு.
போதும், இந்த உடம்பே போதும். சத்து வேணும்.
நாட்டு கொத்தமல்லி தலைனா நாட்டு கோழி முட்டையாமா. பாருங்க எந்த நினப்பில் இருக்காங்க.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் இருக்குது மல்லித்தழையும் முருங்கைக்காயுமே. விற்றுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம். ஒய்ஃப் வேறு நல்லா குளிச்சுட்டு ரெடியாக இருக்காங்கம்மா. கோயிலுக்கு வேறு போகணும்.
ஆமா, இன்னைக்கு மறுபூஜை.
இன்னைக்கு பங்குனி உத்திரந்தேன்.
பங்குனி உத்திரம், மறுபூஜை.
மறுபூசை எல்லாம் இருக்குதுங்க. இன்னைக்கு கோயிலுக்கு கிளம்போணும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆவாரம் பூவுங்க. ஆவாரை கண்டா சாவார் இல்லைம்பாங்க. இதெல்லாம் ஈஸியாக முளைக்குது. காட்டுச்சேரி நம்ம அசால்ட்டாக இருக்கிறோம். இதில் ஆவாரம் பூவில் எண்ணற்ற மருத்துவ குணம் இருக்குங்க. ஆவாரம் பூ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே குடித்தாலும் சுகரை வந்து குறைக்குங்க. அப்புறம் தேகம் வந்து பொன்னிறமாகு. இதைய பொறிச்சிட்டு போய் நிழலில் காய வச்சு பவுடராக்கி தேய்ச்சி குளித்தோம்னா நம்ம வந்து பொன்னிறமாக மாறலாங்க. இது ஈஸியாக கிடைக்குன்னு சொல்கிறோம். இதில் நிறையா மருத்துவ குணம் இருக்குங்க. இது அல்சரை, குடல் புண்ணை வந்து சரி பண்ணுங்க இந்த ஆவாரம்பூ. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க ஆவாரம்பூ. ஃப்ரெண்ட்ஸ், சோத்து கத்தாழை இருக்குது. இது அழகுக்கு தான் வளர்த்துறாங்களாட்டுக்குது. இதில் நிறையா மருத்துவ குணம் இருக்குது. அவங்களுக்கு தெரியல. அவங்களுக்கு கேட்டால் இது எதுக்கு சாப்பிடுவாங்களான்னு கேட்குறாங்க. அப்புறம் நம்ம ஜூஸாகவே போட்டிருக்கிறோம். இங்கேயும் கத்தாழை இருக்குங்க. அப்புறம் செம்பருத்தி பூ பாருங்கள். அது வந்து நந்தியாவட்டை பூவுங்க, வெள்ளை கலர் இருக்கிறது. அது வந்து பலா மரங்க அங்கே இருக்கிறது பலா மரம். வாழை பாருங்க. நல்லா மெயின் ரோடுங்க. தட்டாங்குட்டையிலேருந்து அகில கார்டனுங்க. அகில் கார்டன். அதுலேருந்து நீ மேலே ஏறினா அப்படியே தட்டாங்குட்டை, அப்படியே இபி ஆஃபீஸ் எல்லாம் போவாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சொடக்கு தக்காளிங்க. இது இன்னும் பெருசாக, இப்போ தான் சின்ன செடிங்க. ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் நல்லா பூ காயெல்லாம் விழுந்துருச்சு மாட்டுக்குங்க. மாங்காய் நிறையா இருந்துச்சு, ஆனால் விழுந்துருச்சு. இங்க பாருங்க வேப்பம்பூ பாருங்க எப்படி தழைஞ்சிருக்குது, நிறையா இருக்குது. உனிப்பூ பாருங்க. இது வந்து உனிப்பூங்க. அந்த பழத்தை நாங்கள் சாப்பிட்ருக்குறோம். அப்போவே பார்த்தீங்கன்னா மலங்காட்டு சைடு நாங்கள் இந்த பூவை நாங்கள் பொறிச்சு சாப்பிட்ருக்குறோம். உனிப்பூ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உனிப்பூ நான் ஒரு 2 பூ பொறிச்சு சாப்பிட்லான் இருக்கேன். இருங்க. வேப்ப மரத்தில் நின்று இந்த நான் பூ பொறிச்சிட்டுங்க சாப்பிட்றதுக்கு.
பறிச்சுட்டு இந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி. மருதாணி இலைங்க. ம், சரிங்க.
இன்னொன்று எடுத்துட்டேன்.
ஆ, சரிங்க.
இருங்க,
ஆ, மருதாணி இலைங்க. மருதாணி இலை பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம அரைச்சி நம்ம விரலுகளாக வச்சோம்னா பித்தமெல்லாம் குறையுங்க. மருதாணி வந்து ரொம்ப நல்லது. பெரிய ஆளுகளாக 50 ரூபா கொடுக்கல அவர் பிடிக்குங்க. பாப்பா ஒரு ஆய் சொல்லு.
ஹாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வீட்டுக்கு வந்தேங்க. இந்த பாப்பா ஆப்பிள் கேட்டா நேற்று வாங்கி கொடுத்துட்டேன். விலை அதிகம்தாங்க. நாங்களாம் சின்ன வயசாக ஆப்பிள்லாம் நாங்கள் எப்போவாவது வாங்கி சாப்பிடுவோம். அதிசயமாக இருக்குது. எங்கள் பாப்பா நேற்று கேட்ட ஆப்பிள் இன்றைக்கி வாங்கி கொடுத்துட்டேங்க. பாருங்க, நான் இப்போ வியாபாரத்துக்கு போகும்போது தூங்கிட்டு இருந்தேன். இப்போ தான் எந்திரிச்சிருக்காளுங்க எங்கள் பாப்பா. அப்போ எந்திரிச்சிருப்பா, நான் தான் இப்போ தான் வரேங்க. மணி 9:30 ஆயிடுச்சுங்க. சரி, இன்னும் சாப்பிடலையே நீங்கள்?
சாப்பிடவே இல்லை. நீங்கள் தான் சாப்பிட்டு.
நான் அது என்ன இப்போ சாப்பிட்றோன்னு கேனு போடணுங்க. கேனு பாருங்க, கூப்பிட்டு 10 நிமிஷத்து வருவியா 5 நிமிஷத்து வருவியான்னு கேட்குறாங்க.
நானும் சாப்பிடல.
பாப்பாவும் சாப்பிட்லிங்க. ஆமாம், எனக்கு வேண்டியதான் நீ சாப்பிடல. பாப்பா சாப்பிடலையாம்மா. நான் தான் வியாபாரத்துக்கு போயிட்டேன், நீ சாப்பிட வேண்டியதான் நேரமா.
நான் வரைஞ்சிட்டு உட்காந்துட்டு இருந்தேன்.
ஸ்கூலுக்கு போனால் தான் சாப்பிடாத ஓடுகிற. நீ பாட்டுக்கு சாப்பிடாத போனீங்கன்னா அப்பாவுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இப்போ தான் வீட்டில் இருக்க அம்மா சாப்பாடு செஞ்சிட்டாங்க, அப்போ சாப்பிட வேண்டியதானே. இப்போ வீட்டில் ஒய்ஃப் வந்து துணி துவச்சிட்டு இருக்காங்க. நீ எல்லாம் துணியெல்லாம் துவைச்சிட்டு குளிச்சுட்டு நீ கோயிலுக்கு கிளம்புறீங்க. என்ன கோயிலுக்கு போகிறேன்னு நாங்கள் வீடியோவாக போடுறேங்க, பாருங்கள்.
முருகர் கோயில்.
முருகர் கோயில் தான். ஆனால் எங்கே மலைப்பாளையமா எங்கே போகிறீங்க?
மலைப்பாளையமா போகணும், வேற கோயிலுக்கு போகணும்.
சரி சரி, பார்க்கலாங்க. என்ன கோயில்னு அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. எல்லாம் என்ன பண்ணுறீங்க இன்றைக்கி பங்குனி உத்திரம், என்னென்ன கோயிலுக்கு போனீங்கன்னு சொல்லுங்கள். இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய் பாய்.
பாய்.